அன்பு சகோதரர் கடம்பூர் ராஜு அவர்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் மிக ஆச்சரியமாக பேசப்படுகின்ற தேர்தல் முடிவாக நம்முடைய தொகுதி இருக்கும் என்பதை இன்றைக்கு நாம் கண்டிப்பாக பாருங்க நீங்க எல்லாரும் கரகாட்டக்காரன் படம் பார்த்திருக்கீங்களா அதுல ஒரு ஓட்ட வண்டியை ஒரு கும்பல் தள்ளிட்டு வருவாங்க அந்த வண்டி பார்த்த உடனே

அதிபுத்திசாலி ஆத்த கடந்து போகணும்னு ஒரு படகுல ஏறுவார இந்த புத்திசாலி அறிவல்ல அவரே வச்சுக்காம வாய் சும்மா வச்சுக்காம படகோட்டி கிட்ட கேப்பார ஏப்பா உனக்கு ஐரோப்பா பொருளாதாரம் பத்தி தெரியுமான்னு படகோட்டி தெரியாது சாமின்னு சொல்லுவோம் என்னடா பத்து வருஷம் வாழ்க்கைய வீணாக்கிட்டான் சரி அமெரிக்க ஜன

அவர் ஆதரவு அஞ்சு பேர் தீ குளிச்சாங்க அவரை நம்பி அத்தனை பேர் வந்தாங்க ஷேக்ஸ்பியர்ல இருந்து சிலப்பதிகாரம் வரைக்கும் படிச்சவர் கரைச்சு குடிச்சவர் இன்னைக்கு அவர் கை கட்டி நிக்கிறதுங்க தத்தி ஸ்டாலின் கிட்ட நம்ப ஸ்டாலினுக்கா இலக்கியம் தெரியாது வரலாறு தெரியாது சீன கொடி இந்திய கொடிக்கு வித்தியாசம் தெரியாது சுதந்திர தினம் குடியரசு தினத்துக்கு வித்தியாசம் தெரியாது அவர்கிட்ட அவரோட வாரிசுக்கு அசிங்கப்பட்டு மேடையில அழுகுறாரு திமுக அமைச்சருங்க அவங்கள அசிங்கப்படுத்துறாங்க இன்னைக்கு சிறந்த தலைவர் சிறந்த அரசியல்வாதி சிறந்த பேச்சாளர் பேர் வைகோ அரசியல் அனாத மாதிரி நடத்துறாங்க திமுக இதெல்லாம் பார்க்கறதுக்கே கஷ்டமா இருக்கு இவங்களை பத்தி நம்ம வேற என்ன பேச முடியும் அந்த திருமாவளவன் அவரை பார்க்கும் போது எனக்கு ஒரு காமெடி ஞாபகம் வரும் ஒரு படத்துல வடிவேலு ஒரு ஹோட்டலுக்கு போய் அண்ணனுக்கு நல்ல மொறுமொரு நல்ல நெய்யூத்தி வெங்காயம் தூக்கலாம் பதுமா ஒரு ஊத்தா போன விழாவ சொல்லுவாரு எல்லாத்தையும் கேட்ட சர்வர் சொல்லிட்டு போவான் அதே மாதிரிதான் திருமாவளுவன் திமுக கிட்ட பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு ரெண்டு பொது தொகுதி ரெண்டு தனி தொகுதி ஒரு ராஜ்யசபா நாங்க கேட்கிற தொகுதி எங்க சின்னான்னு ஆரம்பிப்பார் கம்பீரமா எல்லாத்தையும் கேட்ட ஸ்டாலின் திருமாவுக்கு ரெண்டு தனி தொகுதி போயிடுவாரு இவரும் வாய மூடிக்கிட்டு வந்துடுவாரு இவங்கெல்லாம் ஜாதி கட்சி தலைவர்களாக தான் பார்ப்பார் ஸ்டாலின் ஜாதி பத்தி கவலைப்படுறவரா ஸ்டாலின் ஜாதி மக்களையும் ஜாதி தலைவருக்கு புதுசு ஸ்டாலினுக்கு புதுசு நம்ம ஸ்டாலின் அதிபுத்திசாலின்னு போக போக செல்வ பெருந்தகை புரிஞ்சிப்பாரு நம்ம ஆளு ஸ்டாலின் துண்டு சீட்ல வாஸ்கோடகமானு எழுதி கொடுத்தாலே வாசுதேவ கவுண்டர் தான் படிப்பாரு இவரை பத்தி தெரியாம இவங்க எல்லாரும் கூட்டணி வச்சிருக்காங்க நம்பி கரகாட்டக்காரன் படத்துல வர்ற அந்த ஓட்ட வண்டி அவங்களா உங்களை பார்த்தாங்களா உங்க நல்லது கெட்டது கேட்டாங்களா உங்க தேவைகளை பத்தி கேட்டாங்களா ஆனா இப்ப தேர்தல் சமயம் இந்த முறை நிச்சயமா வருவாங்க கனிமொழி பிரச்சாரம் நான் டிவியில பார்த்தேன் நடந்துகிட்டு இருக்கு இந்த தொகுதிக்கு அஞ்சு வருஷமா எம்பியா இருக்காங்க ஆனா போராடலாம் இந்த தொகுதியில அது சரி இல்ல இது சரியில்லை எனக்கு ஓட்டு போட்டா நான் சரி பண்ணிடுவேன் பேசுறாங்க அஞ்சு வருஷமாவோ இல்ல இந்த மூணு வருஷம் திமுக ஆட்சி காலத்துலயோ மக்களுக்கு செஞ்சு கிழிச்சிருக்கலாம் இல்ல நீங்க கேக்கணும்ல வந்து ஓட்டு மட்டும் அவங்க கேட்டுட்டு போயிட்டாங்கன்னா எப்படி

முதல் கையெழுத்து மது ஒலிப்புக்குனு பீலா விட்டீங்களே கனிமொழி அக்கா கனிமொழி அக்கா என்ன சொன்னீங்க தண்ணி பஞ்சாலாம் சரிப்படுத்த பீலா விட்டீங்களே கனிமொழி அக்கா கனிமொழி அக்கா என்ன சொன்னீங்க I say.

உங்களை ஏமாத்தின திமுக நீங்க ஏமாத்த இதுதான் சரியான சமயம் யார் என்ன வாக்குறுதிகளை சொன்னாலும் என்ன விளம்பரங்கள் கொடுத்தாலும் தயவு செஞ்சு பார்த்து ஏமாறாம உறுதியா தெளிவா உங்க சின்னமான அம்மாவின் சின்னமான வெற்றியின் சின்னமான இரட்டை இரட்டைக்கு வாக்களித்து மிகப்பெரிய வெற்றிய நம்ம அண்ணன் சிவசாமி வேலுமணி அவர்களுக்கு தாருங்கள் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்

தமிழகத்திலே முதல் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டமாக தூத்துக்குடியில பேசி கூட்டத்தை பார்த்து இன்றைக்கு மிரண்டு போயிருக்கின்ற